அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு வந்து நம்ம வாங்குகிற விதைகளை பற்றி பார்க்கலாம். நம்ம பல விதைகள் வந்து வாங்குகிறோம். எடுத்துக்காட்டுக்கு தர்பூசணி, மக்காசோளம், இது மாதிரி. அந்த பாக்கெட்டுக்கு பின்னாடி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதனோட germination, physical purity, genetic purity, other crop seeds, intermatter, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாய்ச்சர், அடுத்ததாக அந்த விதையோட எக்ஸ்பிரி டேட், இதெல்லாம் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா இதில் வந்து முளைப்புத்திறன் அறுபது, எழுபது சதவீதம், எண்பது சதவீதம் இப்படி தான் வந்து நம்ம கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி மரபணு, அதில் எத்தனை சதவீதம் மரபணு கலந்தது, மற்ற விதைகள் கலந்துருக்குது, அதே மாதிரி மற்ற பயிர்கள் விதைகள் அதில் கலந்துருக்குதா அப்படிங்கிற சதவீதம் எல்லாம் போட்டிருப்பாங்க. இதுகளை பொறுத்து தான் நம்மளோட விளைச்சலை பொ எவ்வளவு கிடைக்கும் அப்படிங்கிறத தீர்மானிக்க முடியும். எடுத்துக்காட்டுக்கு இப்போ ஒரு அறுபது சதவீதம் தான் அதில் வந்து முளைப்புத்திறன் இருக்குது அப்படின்னா நீங்கள் நூறு விதை வாங்குனீங்கன்னா அறுபது விதை தான் முளைப்புத்திறன் இருக்கும். அப்போது இந்த அறுபது நாற்பது விதைகள் வந்து நமக்கு வீணாக தான் போக போகுது. நம்ம வந்து எவ்வளவு பயிர் பண்ணுறோமோ அதில் குறைஞ்சது நாற்பது சதவீதம் இந்த வித்தியாசம் வரும் அப்படிங்கிறது தான் அதனோட எடுத்துக்காட்டு. அதே மாதிரி வந்து இதனால என்ன பிரச்சனைகள் வரும், முளைக்கிற மாதிரி வரும், சில விதைகள் முளைக்காமல் போயிடும், சில விதைகள் முளைச்சி பாதிப்படைஞ்சிரும். இந்த அழுகல் வர்ற மாதிரி, அதே மாதிரி சரியான வளர்ச்சி இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி அந்த பயிர் வர்றப்பவே நோய் தாக்குதலோடு வரும். இப்போ ஆரம்பத்திலே வந்து நோய் தாக்குதலோட அந்த இது வரும். அதே மாதிரி சரியான வளர்ச்சிகள் இருக்காது. அப்படியே அந்த முளைப்புத்திறன் வந்தாலும் சரியான வளர்ச்சியில் அது இருக்காது. அப்படி வளர்ச்சியில் சரியான முறையில் இல்லாதப்போ நமக்கு மகசூலும் அது சார்ந்தது கம்மியாக இருக்கும். ஒரு எடுத்துக்காட்டு தர்பூசணி எடுத்துக்கிட்டிங்கன்னா காய் சிறுத்து வர்றது, கோணக்காய். அதே மாதிரி மக்காசோள பயிர்கள்ல எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியான செடி வளர்ச்சி இல்லாமல் கருது சின்னதாக இந்த மாதிரிலாம் வர வாய்ப்புகள் அதிகம். அப்போ நீங்கள் விதைகளோட முளைப்புத்திறனை பொறுத்து நீங்கள் அதிகமான விதைகளை வந்து நம்ம நடவு செய்யலாம். அல்லது வந்து ஜ நாற்று போட்டு நடுறப்போ இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம பயன்படுத்துகிற உரங்கள், கடைசியாக நம்ம இந்த மாதிரி பிரச்சனைகளை வச்சுக்கிட்டு நான் இந்த உரம் போட்டேன், இந்த மருந்து அடித்தேன், அதனால தான் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்துச்சு அப்படின்னு நீங்கள் மற்றவங்களை குறை சொல்லணுங்கிற அவசியம் இருக்காது. இதை அனைத்து விவசாயிகளும் தெரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம்.